லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தவறை தட்டி கேட்க வந்த அதிகாரிகள், திட்டத்துடன் காத்திருந்த காவி அமைப்புகள். சம்பகுளம் கால்வாய் வில்லங்கம். வேனில் நடந்த திடீர் விபரீத முயற்சி. மதுரை மாவட்டம் புதூர் மூன்று மாவடி அருகே பொதுப்பணித்துறையினருக்கு சொந்தமாக சம்பகுளம் என்ற கால்வாய் உள்ளது. இந்த கால்வாய் பகுதியை ஆக்கிரமித்து சிலர் கடைகள் மற்றும் குடியிருப்புகளை கட்டியிருப்பதாக புகார்கள் எழுந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சம்பகுளம் கால்வாய் பகுதியின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையினர் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு சென்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பு பகுதியில் வீடு மற்றும் கடைகள் நீண்ட ஆண்டுகளாக இருப்பதாக கூறி அதன் உரிமையாளர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் சம்பகுளம் கால்வாய் பகுதிக்கு கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர். பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இருப்பினும் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றும் பணிக்கு அப்பகுதியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கொண்டு வரப்பட்ட ஜேசிபி இயந்திரத்தின் முன்பு இந்து அமைப்பு கொடியுடன் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாரத் மாதா கி ஜே என்றும் இரண்டு மதங்களுக்கு இடையே வன்முறையை தூண்டும் வகையிலான முழக்கங்களையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுப்பினர். இதனால் சட்ட ஒழுங்கு கைமீறி செல்ல போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். அப்போது திடீரென போலீஸ் வாகனத்தில் கைது செய்யப்பட்டு ஏற்றப்பட்ட சிலர் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி விபரீத முயற்சி எடுத்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனே அருகில் இருந்த தீயணைப்பு வண்டி மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து விபரீத முயற்சியை தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு புதூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மறுபுறம் சம்பகுளம் கால்வாய் பகுதி முழுவதும் போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து கால்வாய் பகுதியின் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகள் இடைவிடாமல் நடைபெற்று வருகிறது. இதுவரை பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கால்வாய் இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட இருபத்தி ஐந்து கடைகள் அடையாளம் கண்டு போலீசார் உதவியுடன் அகற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து நடத்தப்பட்ட போராட்டத்தின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் மூன்றாமாவடி அடுத்த சம்பகுளம் கால்வாய் பகுதியே போர்க்களம் போல் காட்சியளிக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.